இலங்கையில் பெரும் பேரழிவுகளை ஏற்படுத்திய பெரும் புயல்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இலங்கை அழகான தீவு என்றாலும் வங்களா விரிகுடா பகுதியில் பெரும் சக்தி வாய்ந்த சூறாவளிகளின் நேரடி பாதையில் அமைந்த நாடாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக 1964 தொடக்கம் 2025 வரை ஒவ்வொரு தசாப்தங்களிலும் ஒரு பெரும் புயல் நாடு முழுவதையும் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. இந்த புயல்கள் வெறும் காற்றும் மழையும் அல்ல, நமது வாழ்க்கையினை, நமது நினைவுகளை, நமது வீடுகளை அழித்த பேரிடராகும். நீங்கள் இந்த காணொளியை பார்க்கின்ற போது இலங்கையினுடைய வடக்கு, கிழக்கு மற்றும் தெற்கு என எந்த பகுதியாக இருந்தாலும் புயலின் அச்சுறுத்தலில் இருந்து பாதுகாப்பானது இல்லை என்பதனை உணர்வீர்கள். அப்படியானால் இலங்கையை தாக்கிய அந்த சக்தி வாய்ந்த புயல்கள் எவை? அவற்றினால் ஏற்பட்ட உண்மையான அழிவுகள் என்ன? மக்களுடைய வாழ்க்கை எவ்வாறு தாறுமாறானது? அனைத்தையும் விரிவாகவும் உண்மை தன்மையுடனும் எனது பார்வையில்.